ஜனாசாவில் கலந்து கொள்வது சுன்னத்து, ஜனாசாவை சுமந்துக்கிட்டு போகிறது சுன்னத்து. இடம் விட்டு இடம் அமராதீங்க, கொஞ்சம் நெருங்கி நெருங்கி வந்துடும். ஜனாசாவை சுமந்து போகிறது சுன்னத்து. இப்போ ஜனாசாவை பெரும்பாலும் இப்போ சுமக்கிறதுலாம் கிடையாது. காரில் வேனில் ஏற்ற வேண்டியது, கபர்ஸ்தானில் போய் இறக்க வேண்டியது, அப்படித்தான் இப்போ ஆகிப்போச்சு. அப்போவெல்லாம் என்ன செய்வாங்க, தோலில் சுமந்து போவாங்க. ஒவ்வொருத்தரும் தோலை என்ன செய்வாங்க, மாற்றுவாங்க. ஏன்னா அந்த நன்மையை நாடி நான் தோல் கொடுப்பேன், நான் தோல் கொடுப்பேன்னு சொல்லி கொடுப்பாங்க. அல்ல அந்த அந்த ஒரு நன்மை எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும்னா, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த ஜனாசாவை தோலில் சுமக்கிறாங்க இல்லையா, அந்த தோலில் உள்ள கணம் அளவு பாவத்தை அல்லாஹ் பண்ணிப்பானா.
கனம்
வெயிட்டு,
தோலோட.
அந்த வெயிட் அளவு பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். அப்போ அந்த அடிப்படையில் அது ஜனாசாவில் சுமந்து போகிறது சுன்னத்து. அடுத்ததுக்கு ஜனாசாவுக்கு பின்னால் போகிறது சுன்னத்து. ஜனாசாவுக்கு பின்னால் எல்லாரும் நடந்து போவாங்க இல்லையா, போகும்போது சத்தமிட்டு ஓதிக்கிட்டு போகணும்னா ரசூல்லா சொல்லலை. கலிமா ஷஹாதா, இஸ்திக்பாரு, சலவாத்து, நம்ம நிதானமாக பேசி மற்ற பேச்சுக்கள் பேசாமல்.